Hi friends, welcome to Akchu Lifestyle. இன்றைக்கி ரொம்ப மோஸ்ட் ரெக்வெஸ்டட் வீடியோ தான், அதுவும் எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த வீடியோ தான், என்னோடய வளகாப்பு வீடியோ. ஸோ எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கெஸ்டெல்லாம் வந்திருந்தாங்க. கிளம்புறதுக்கே எனக்கு த்ரீ டேஸ் ஆயிடுச்சு அப்படின்றதுனால என்னால் வீடியோ வந்து எடிட் பண்ணி போட முடியல, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, சாரி. ஸோ இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன் அப்படின்றதுனால எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணி இன்றைக்கி அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அப்லோட் பண்ணியாச்சு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். ஸோ எப்படி இருக்குது என்னோடய வளகாப்பு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் எனக்கு வந்து ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இது seventh month வளகாப்பு. ஸோ இது வந்து ஆடி மாதம் வந்து வருது. வளகாப்பு ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆடி மாதம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்த்லேயே நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரைடே அப்படின்றதுனால ஆஸ் யூஸ்வல் நம்ம வந்து சொல்லவே வேண்டாம், சீக்கிரமாக வந்து எழுந்துருவோம். அதுவும் ஃபஸ்ட்டு நாளே எல்லாருமே வந்துட்டாங்க. அம்மா, அக்கா, அண்ணா, அதுக்கப்புறம் செகண்ட் அக்கா, எல்லோரும் பெரியம்மா எல்லாருமே வந்துட்டாங்க. ஃபஸ்ட் நாளே வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு நிறைய சர்ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னால் தாங்கவே முடியல. ஹாப்பினஸ் வந்து அவ்வளோ சர்ப்ரைஸ் வந்து இருந்தது. நான் சடனாக இது ஒரு சர்ப்ரைஸ் வந்து நான் நினச்சி முடிக்கிறதுக்குள்ளே அடுத்த ஒரு சர்ப்ரைஸ் அந்த மாதிரி தான் இருந்தது. எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து இருந்தது. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே வந்து காலையில் வந்து வச்சுருந்தோம், ஒம்பதே ஹாலு டு பத்தே ஹாலு. ஸோ அப்போ தான் வந்து நல்ல நேரம். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை ராகு காலம் இல்லையா, ஸோ அதனால் அதுக்கப்புறம் வைக்க முடியாது. பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து உச்சி வெயிலில் வந்து வளையல் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரமாகவே வந்து போட்டுடலான்னு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ முன்னாடி நாள் எல்லாமே டெக்கரேஷன்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் தட்டு எல்லாமே வந்து மார்னிங் தான் வந்து எடுத்து வச்சுருந்தோம். ஸோ த்ரீ ஓ கிளாக்லாம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு வெரைட்டி ரைஸ் மட்டும் வீட்டில் வந்து பண்ணிட்டோம். ஒயிட் ரைஸ் வந்து கடையில் வந்து ஆர்டர் கொடுத்தாச்சு. ஸோ என்னோடய ஃப்ரெண்டு அவங்க கடையில் தான் மெஸ் வச்சுருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டே வந்து சொல்லிட்டோம். சாப்பாடு அவ்வளோ சூப்பராக வந்து இருந்தது. ஸோ வெரைட்டி ரைஸ் மட்டும் வீட்லேயும் வச்சுட்டோம். எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு ரெண்டு சாப்பாடுமே ரொம்ப சூப்பராக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஒன்று மேரேஜுக்கும் வளகாப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் ரொம்ப ரொம்ப அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து அமைஞ்சிருச்சு. அக்கா வந்து புளி சாதம், லெமன் ரைஸ் இந்த மாதிரிலாம் கிண்டிட்டாங்க. அண்ணா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு இது எல்லாமே வந்து அம்மா அண்ணா எல்லோரும் சேர்ந்து வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு எல்லாருமே வந்து சேர்ந்து பண்ணாங்க அப்படின்றதுனால சீக்கிரமாக வந்து முடிச்சிட்டாங்க. ஒரு செவன் ஓ கிளாக் எயிட் ஓ கிளாக்குள்ளே வந்து எல்லாமே முடிச்சுட்டு அப்புறம் அவங்களும் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. குட்டீஸ்ங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ குசி, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்குறதுக்குள்ளே இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் தான் வந்து மீட் பண்ணுறோம். நானும் பெரியக்காவும் வந்து அடிக்கடி வந்து மீட் பண்ணிக்கிறோம். ஸோ பக்கத்தில் இருக்கோம் அப்படின்றதுனால. சின்னக்கா வந்து சென்னையில் இருக்காங்க அப்படின்றதுனால அவங்க எப்போவாச்சும் தான் வருவாங்க. ஸோ அதனால் இப்போ தான் வந்து நாங்கள் மீட் பண்ணோம். பட் இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றதுனால குட்டீஸுங்கெல்லாம் பார்க்கவுமே ரொம்ப ஜாலியாக வந்து இருந்தாங்க. பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு வளையல் போடுறதை பார்த்துட்டு அவங்க கன்னத்துலேயும் சந்தனம்லாம் தடவும் ரொம்ப குசியாக வந்து உட்காந்துருந்தாங்க. அழகாக வந்து மேக்கப்லாம் போட்டுட்டு அப்புறம் எல்லோரும் வரிசையாக வந்து வளையல் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. செகண்ட் பேபிக்கு நாங்கள் இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் வைக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. சரி, நம்ம ஃபஸ்ட் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குழந்தைக்கு வந்துட்டு நல்லா நாங்கள் பண்ணோம். பட் ரொம்ப இவ்வளோ அந்த டெக்கரேஷன்ஸ் மட்டும்தான் இல்லை, மற்றபடி நாங்கள் வந்து நல்லா தான் வந்து பண் பண்ணோம். ஸோ ரொம்ப வந்து பெருசாக தான் வந்து பண்ணோம். வீட்டிலே எல்லாருமே இன்வைட் பண்ணிவிட்டு. ஏன்னா என்னோடய மேரேஜ் வந்து கொரோனா டைமில் நடந்தது அப்படின்றதுனால பேபி ஷவர் ஃபங்க்ஷன் வந்து நல்லா வச்சுருந்தோம். செகண்ட் பேபிக்கு நாங்கள் வந்து ஆக்சுவலி நினைக்கவே இல்லை. பட் இருந்தாலும் வந்துட்டு நமக்கு இந்த தருணம்லாம் அவ்வளோதான் நினச்சோம் அப்படின்னா அடுத்த டைம்லாம் வந்து இதெல்லாம் வாய்க்காது அப்படின்றதுனால கிடைக்கவும் கிடைக்காது. ஸோ அதனால் அப்பப்போ வந்துட்டு எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் தான் வந்து சொன்னாங்க. உனக்கு என்ன பிடிச்சிருக்கு சொல்லு, நான் கண்டிப்பாக வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய சர்ப்ரைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டெக்கரேஷன்ஸ்லாம் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மேக்கப்லாம் வந்துட்டு நம்மளே பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் அதுக்கப்புறம் பார்லர்லேயே வந்து கூப்பிட்டுட்டாச்சு. நிறைய ஐடியாஸ் வந்து அக்காவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய வந்து நம்ம டெக்கரேஷன் வந்து கீழே வந்து தட்டு அலங்காரம்லாம் பண்ணுறது ஃபஸ்ட் நாளே வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணி மார்னிங் வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, ஸோ ரொம்ப அழகாக இருக்குது டெக்கரேஷன்ஸும் சரி, உங்களுக்கு வந்துட்டு தட்டு வச்சுருக்கிறது எல்லாமே வந்து அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் பெரியக்கா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து க்ரியேட்டிவிட்டி ஜாஸ்தி அவங்களுக்கு. ஒரு சின்ன ஒரு திங்ஸ் கொடுத்தா கூட அதை எப்படி வந்து நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுவாங்க. அந்த அட் அ டைமில் வந்து பண்ணுற அந்த அவங்களுக்கு அந்த டேலண்ட் வந்து இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து வெளியில் கூப்பிட வேண்டாம், அக்காவே வந்து பண்ணிக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். எதுவுமே நாங்கள் வந்துட்டு வெளியிலே எதிர்பார்க்க மாட்டோம். நம்மளே நினைக்காமலே அவளே வந்து பண்ணி கொடுத்துருவா.
மாமா வச்சோனே காலிஃபிளெக்ஸ் சிரிப்பை பத்தியா?
ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு அவளுக்கு டேலண்ட் இருக்குது. சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க அக்காவங்க ரெண்டு பேருமே வந்து.
அம்மா ஒரே நிமிஷம் இருங்க மாமா, அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். அப்படியே இருங்க மாமா. நைட்டே தூங்குறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஸோ எல்லோரும் வந்து பத்து மணிக்கு மேலே தான் வந்து செகண்ட் அக்காலாம் வந்தாங்க. ஃபஸ்ட் அக்கா அம்மா எல்லாருமே வந்து மார்னிங்கே வந்துட்டாங்க. பெரியம்மாலாம் ஃபஸ்ட் நாளே வந்துட்டாங்க அப்படின்றதுனால அன்னைக்கு வந்து மொதல் நாள் பலகாரம்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதிரசம், அதுக்கப்புறம் முந்திரி கொத்து இதெல்லாம் வந்து சமையலெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்றதுனால அதுக்கப்புறம் அக்காவங்க வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு பூவெல்லாம் கட்டி வச்சுட்டு நிறைய டைம் ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் ஒரு twelve thirty one o'clock பக்கத்தில் ஆயிடுச்சு தூங்குறதுக்கே, கையில் மருதாணியெல்லாம் வச்சுட்டு. அதனால் மார்னிங் வந்து கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கலான்னு பார்த்தோம். ஆனால் வந்து அப்போ சொல் நமக்கு தூக்கமே வராது இல்லையா? ஸோ அதனால் எல்லாம் சீக்கிரமாகவே ஒன் ஓ கிளாக் தூங்கிட்டு மறுபடியும் த்ரீ ஓ கிளாக் வந்து எல்லாருமே எந்திரிச்சாச்சு. ஏன்னா சாப்பாடு செய்யணும் அப்படின்றதுனால. ஸோ அது வெரைட்டி ரைஸில் நம்ம வீட்டில் செஞ்சால் தான் அது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் வீட்டிலே வந்து பண்ணிட்டோம். நைன்த் மந்தில் வந்து வளகாப்பு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் வந்து நார்மல் டெலிவரிக்கு வந்து நம்ம நைன்த்து வந்து எப்போவுமே எதிர்பார்க்கவே முடியாது. ஸோ அதனால் வந்து செவன்த்லேயே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வளகாப்பு போட்டுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நாங்கள் நெ நினைக்கல. நான் வந்து ஒரு டென் டேஸ்க்கு அப்புறமா எனக்கு ஸ்கேன்லாம் வந்து எழுதி கொடுத்துருந்தாங்க. அது முடிஞ்ச டேட்க்கு அப்புறமா தான் வந்து போய் பார்க்கணும். ஸோ அதனால் இருந்துட்டு எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு டென் டேஸ்க்கு அப்புறமா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இருந்துட்டோம். ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கு வந்து பேக் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ஒரு பேக் வந்துட்டு ஆன்லைன்லேயே வந்து நிறைய இன்ஸ்டாலெலாம் பார்த்து வச்சுருந்தேன். ஆனால் அக்கா வந்து டேரெக்டாகவே வந்து ஷாப்க்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அங்கே ஹோல்சேல் அப்படின்றதுனால ஓரளவுக்கு ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது மொத்தமாக வாங்குறங்காட்டி. ஸோ அங்கேயே பேக்கும் வாங்கியாச்சு. நான் வந்து இங்கே வந்து அப்படியே அலைஞ்சு வாங்க முடியாதுன்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் அக்காவே வந்து அங்கேருந்து எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ அவள் பேகு, அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன பவுல் வந்து போட்டு கொடுத்துட்டு அதில் இன்சில் வந்து நம்ம போட்டு அதுக்கப்புறம் அதில் போட்டுட்டு ஒரு சாத்துக்குடி, அதுக்கப்புறமா சாக்லேட்டு, வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் மாங்கல்யம் இதெல்லாம் வந்து வச்சுட்டு பூ கொஞ்சமாக வந்து வச்சு வரவங்களுக்கு வந்து தாம்பூலப்பை வந்து கொடுத்து விட்டாச்சு. ஸோ ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து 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 பண்ணோம். ஸோ அது வந்துட்டு ரொம்ப வந்து நல்லா இருந்தது. ஒவ்வொன்றும் எல்லாமே வந்து நீட்டாகவும் இருந்தது. அதே மாதிரி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருந்தது அப்படின்றதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லோரும் நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அப்படின்னா என்னோடய டெலிவரி அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் சேர்ந்து வந்து சூப்பராக வந்து நடத்தி கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்தது.
சாப்பாடு வந்து உள்ள ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் உட்காந்து வளையல் போடுறதுக்காக சேரில் வந்து போட்டு வச்சாச்சு. ஸோ அதனால் வெளியில் வந்து டேபிள் சேர் போட்டு சாப்பாடு வந்து போட்டுட்டோம். ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறமா சாம்பார், ரசம், மோர், புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் வடை, அப்பளம், பாயாசம் இதெல்லாம் வந்து வச்சுட்டு சாப்பாடு வந்து வெளியில் வந்து போட்டுட்டோம். எல்லோரும் சாப்பாடு வெளியிலே உட்காந்து நீட்டாக சாப்பிட்டுட்டு அதையே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. சாப்பாடு வந்து நைட்டும் கொஞ்சம் இருந்தது. ஸோ அதனால் வெரைட்டி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஓகேவா சரியாக போச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் சாதம் வந்து இருந்தது, அதை நைட்டே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிட்டோம். நைட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சேர்ந்து உட்காந்து ச பேசிக்கிட்டே சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப ஜாலியாக இருந்து இருந்தது. அப்படியே எல்லோரும் சேர்ந்து தூங்கும்போது ரொம்ப நேரம் வந்து பேசிட்டு கதை பேசிகிட்டே வந்து தூங்குவோம். ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. குட்டீஸுங்கெல்லாம் லைனாக படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வந்துட்டு லேடிஸ் எல்லாம் சொல்லவே வேண்டாம், உட்காந்து இப்படி அப்படின்னு சொல்லி கதை பேசிகிட்டு இருந்தோம். அக்கா அண்ணி எல்லோரும் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. மறுநாள் வந்து யாரும் சீக்கிரமாக எந்திரிக்கக்கூடாது, எல்லோரும் லேட்டாக தான் எந்திரிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் லேட்டாக தான் எந்திரிச்சோம் சாட்டர்டே வந்து. வீடியோஸ் வந்து அண்ணா அக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எடுத்தாங்க. ஆனால் இருக்கிற பிஸியில் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே தான் எடுத்தாங்க, பெருசாக வந்து கிளிப்ஸ் வந்து எடுக்கலை. ஸோ அதனால் ஃபோட்டோஸும் கொஞ்சம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அவங்க வந்துட்டு அப்போ வேலையை பார்த்துக்கிட்டே வந்து வீடியோ வந்து கண்டினியூஸாக வந்து எடுக்க முடியல. அண்ணா கொஞ்சம் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் அக்கா கொஞ்சம் எடுத்தாங்க, அப்படி மாற்றி மாற்றி எல்லாருமே வந்து எடுத்துகிட்டே இருந்தாங்க. அப்படின்றதுனால நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து கவர் ஆகாமல் வந்து விட்டாங்க. ஸோ அதனால் இருக்கிறது மட்டும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான விலாகில் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
அப்படியே எடுத்து அந்த மாதிரி எடுத்து ரெண்டு பேர் பரிமாறுற மாதிரி எடுத்து கொடுப்பா. உட்காந்து ஸ்டைலாக போஸ்ட்.
ஏய் குல்லா, என்னடா குல்லா?